அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நவம்பர் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ட்ரெயின் சம்மந்தமான ஒரு அப்டேட். அந்த அப்டேட்டை ட்ரெயின்லேருந்தே கொடுத்தா தானே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி திருச்செந்தூர்லேருந்து மத்தியானம் 12 மணி 20 நிமிஷத்துக்கு புறப்பட்டு பாலக்காடு போகக்கூடிய express train 16732 train number. இந்த ட்ரெயின் வந்து இன்றைக்கி திருச்செந்தூர் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையங்களுக்கு இடையே ரத்து செய்யப்படுது அப்படின்னு தெற்கு ரயில்வேலேருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தண்டவாள பராமரிப்பு பணின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பாலக்காட்டிலேருந்து 16732 ட்ரெயின் நம்பர் காலையில் 6:20க்கு பாலக்காட்டில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு மத்தியானம் 1:30 மணிக்கு வரக்கூடிய ட்ரெயின் இன்றைக்கி வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் தான் வரும். அங்கே 12:50க்கு வரும், அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். திருச்செந்தூர் ஸ்டேஷனுக்கு இன்றைக்கி வராது. என்ன காரணம் அப்படின்னா தண்டவாள பராமரிப்பு பணி. சரிங்களா? இது ஒரு அப்டேட். இந்த கேன்சலேஷன் என்றைக்கெல்லாம் அப்படின்னா இன்றைக்கி, நாளைக்கு 25, 26, 27 வழக்கம் போல் ஓடும். 28, 29 திரும்ப 2 நாள், 25, 26, 28, 29 இந்த 4 நாட்கள்லையும் திருச்செந்தூர் பாலக்காடு ட்ரெயின் கேன்சல் பண்ணியிருக்காங்க. எது வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னா வாஞ்சி மணியாச்சி டு திருச்செந்தூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது என்னடா அந்த டிஷர்ட்டில் நோ ரூல்ஸ் நோ லிமிட்ஸ்ன்னு போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? டிஷர்ட் வாங்கும்போது தெரியாமல் வாங்கிட்டேன். நம்ம எல்லாத்துக்குமே ரூல்ஸும் உண்டு, லிமிட்டும் உண்டு. எல்லாருமே அந்த பொறுப்பை உணர்ந்து நடந்துக்கணும். அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தால் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கணும், ட்ரெயினில் ஜேர்னி பண்ணால் டிக்கெட் எடுக்கணும், பைக்கில் போனால் ஹெல்மெட் போடணும், காரில் போனால் சீட் பெல்ட் போடணும். இப்படி எல்லாருமே நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். இதை பார்த்துட்டு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி.